நிலமே பொண்ணுன்னு சொல்லுவாங்க. உங்க கோல்டன் ஃபியூச்சரை செக்யூர் பண்றதுக்கு பொங்கலை விட பெட்டரான டைம் இருக்கா? இன்வெஸ்ட் பண்ணா இதுதாங்க கரெக்டான டைம். கரெக்டான சீசன்ல சீட்ஸ் போடுற மாதிரி இப்போ இன்வெஸ்ட் பண்ணா ஃபியூச்சர்ல டெஃபினட்டா ப்ராஸ்பரிட்டி இருக்கும். Hello Coimbatore, welcome to Safari Farms. இது வெள்ளியங்காடு ஆனைக்கட்டி பக்கத்துல இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபார்ம் லேண்டுங்க. Sustainable living, serene landscapes, green ஹேவனோட farming, relaxation, இன்வெஸ்ட்மெண்ட்னு இப்படி எல்லாத்துக்குமே ஆப்டா இருக்கும். நேச்சரோட ஹார்மனில காமான லைஃப் இங்க guarantee. Gym, spa, 45 seater cafe, zipline academy, all terrain vehicles, solar power fences, இப்படி வேர்ல்ட் கிளாஸ் அம்யூனிட்டிஸோட எல்லாமே உங்க கன்வீனியன்ஸ்க்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆஃப்ரிக்கன் தீம்ல. சஃபாரி ஃபார்ம்ஸோட ஃபீல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு லக்ஸூரியஸான மாடல் ஹவுஸ், அதுவும் வித் வாக் இன் வார்ட்ரோபோட பில்ட் பண்ணியிருக்காங்க. I cannot stop talking about this beautiful பிளேஸுங்க.
From here, you get a breathtaking view of the Coonoor Hills.
எதுக்கு வெயிட் பண்றீங்க? இப்பவே கீழே மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு கால் பண்ணி book your plots at the Safari Farms.